அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. நாம் சித்தர்களின் பரிபாஷையை கவனித்து வருகிறோம். அவஸ்தைகள் அஞ்சு. இதை பஞ்ச அவஸ்தைகள் என்றும் சொல்வார்கள். சாக்கிரம் என்பது நனவு, சொப்பனம் என்பது கனவு, சுழுத்தி என்பது உறக்கம், துரியம் என்பது பேருறக்கம், துரியாதீதம் என்பது உயிர்ப்படக்கம் என வகுக்கப்பட்டு ஐவகை நிலைகள் என வழங்கப்படும். சாக்கிரம் நனவு என்பது புருவ மத்தியில் சதுரங்க பலத்துடன் ராஜாவைப் போல் கொலு வீற்றிருப்பது ஆகும். சுவை, ஒளி முதலான ஐம்புலன்கள், வாக்கு முதலான ஐந்து கர்மேந்திரியங்களின் செயல்கள், மனது முதலான நான்கு கரணங்கள், இவற்றோடு பராசக்தியின் அருளால் சுக துக்கங்களை அறிந்து நிற்கும்போது சாக்கிரம் எனப்படும். இப்பொழுது திருமூலர் திருமந்திரத்தில் ஒரு பாடலை காண்போம். கண்டன ஐந்தும் கலந்தன ஓரைந்தும் உண்டன நான்கும் ஓங்கியது உணர்ந்த பின் பண்டை பிணாதி பறந்தது சாக்கிரம் அண்டமும் தானாய் அமர்ந்தது காணே. கண்டது ஐம்புலன், அதாவது மெய், வாய், கண், மூக்கு, செவி என்ற ஐம்புலன்கள் ஆகும். இதையே கண்டன ஐந்தும் என்றும் என்றும் சொல்கிறார். கலந்தன உயிர்கூறு, அதாவது உணர்தல், ருசித்தல், பார்த்தல், சுவாசித்தல், கேட்டல், இவை கலந்தன ஓரைந்தும் என்று சொல்கிறார். உண்டன அந்த கரணம் நான்கு, மனம், புத்தி, ஆங்காரம், சித்தம், இவைகளை உண்டன என்றும் சொல்கிறார். அண்டமும் தானாய், அண்டத்தில் உள்ளது பிண்டத்திலும், பிண்டத்தில் உள்ளது அண்டத்திலும் என்று திருமூலர் சொல்கிறார். அருள்பெரும் ஜோதி, அருள்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள்பெரும் ஜோதி.